திருவார்த்தையானவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாள் தியானத்தின் தலைப்பு இளமையில் இறைநூல், பைபிள் ஃபார் யூத். நாம் வாசிக்க வேண்டிய வேத பகுதி சங்கீதம் நூற்றி பத்தொன்பது தொன்னூற்றி ஏழு முதல் நூற்றி பன்னிரண்டு வரை. உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம். நான் உம்முடைய நீர் உம்முடைய கற்பனைகளை கொண்டு என்னை என் சத்துருக்களிலும் அதிக ஞானமுள்ளவனாக்கினீர். அவைகள் என்றென்றைக்கும் என்னுடனே இருக்கின்றன. உம்முடைய சாட்சிகள் என் தியானமாய் இருக்கிறபடியால் எனக்கு போதித்தவர்கள் எல்லாரிலும் என்னை அறிவுள்ளவனாக்கி இருக்கிறீர். உம்முடைய கட்டளைகளை நான் கை கொண்டிருக்கிறபடியால் முதியோர்களை விட ஞானமுள்ளவனாயிருக்கிறேன். உம்முடைய வசனத்தை நான் காத்து நடக்கும்படி சகல பொல்லாத வழிகளுக்கும் என் கால்களை விலக்குகிறேன். நீர் எனக்கு போதித்திருக்கிறபடியால் நான் உம்முடைய நியாயங்களை விட்டு விலக மாட்டேன். உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாயிருக்கும். உமது கட்டளைகளால் உணர்வடைந்தேன், ஆதலால் எல்லா பொய் வழிகளையும் வெறுக்கிறேன். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. உம்முடைய நீதி நியாயங்களை காத்து நடப்பேன் என்று ஆணையிட்டேன், அதை நிறைவேற்றுவேன். நான் மிகவும் உபத்திரவப்படுகிறேன். கர்த்தாவே, உம்முடைய வசனத்தின்படியே என்னை உயிர்ப்பியும். கர்த்தாவே, என் வாயின் உற்சாக பலிகளை நீர் அங்கீகரித்து உம்முடைய நியாயங்களை எனக்கு போதித்தருளும். என் பிராணன் எப்பொழுதும் என் கையில் இருக்கிறது, ஆனாலும் உம்முடைய வேதத்தை மறவேன். துன்மார்க்கர் எனக்கு கண்ணி வைக்கிறார்கள், ஆனாலும் உம்முடைய கட்டளைகளை விட்டு நான் வழி தவற மாட்டேன். உம்முடைய சாட்சிகளை நித்திய சுதந்திரமாக்கி கொண்டிருக்கிறேன், அவைகளே என் இருதயத்தின் மகிழ்ச்சி. முடிவு பரியந்தம் இடைவிடாமல் உம்முடைய பிரமாணங்களின்படி செய்ய என் இருதயத்தை சாய்த்தேன். இன்றைய மனன வசனம் நாம் வாசித்த பகுதியிலே நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்பதாம் வசனம். உமது சாட்சிகள் என் தியானமாய் இருக்கிறபடியால் எனக்கு போதித்தவர்கள் எல்லாரையும் விட அறிவுள்ளவனாய் இருக்கிறேன். I have more understanding than all my teachers because your testimonies are my meditation. போதுமான நேரம் திருவசனத்தோடு செலவழிக்கும் பழக்கம் சிறு வயதிலிருந்தே துவங்க வேண்டும். இதற்கான முக்கிய பொறுப்பு பெற்றோரிடமே இருக்கிறது. ஆன்மீகத்தில் பவுல் ஒரு ராட்சதன். அவனுக்கு அசாதாரணமான ஆற்றல்களும் திறமைகளும் இருந்தன. அவனது அறிவு நுட்பம் விந்தையானது. அவனது சாதனைகள் இணையற்றவை.
அவனுக்கு அடுத்து தலைமை பொறுப்பு ஏற்க அவனை போன்று ஒருவரை கண்டுபிடிக்க முடியுமா? பவுலுக்கு தீமோத்தேயுவின் மேல் ஒரு கண் இருந்தது. ஆனாலும் தீமோத்தேயு பயமும் தயக்கமும் நிறைந்தவன். ஆனாலும் அவனில் சிறப்பானது ஒரு கவர்ச்சி இருந்தது. அது என்னவென்றால், அவன் கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் வயதுக்கு வருவதற்கு முன்னதாகவே, அதாவது அவனது குழந்தை பருவத்திலேயே அவனுக்குள் பிறந்திருந்த திருவசன வாஞ்சை. பவுல் அதை குறித்து சொல்லும் பொழுது ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினான்கு பதினைந்திலே, வேத எழுத்துக்களை சிறுவயது முதல் நீ அறிந்திருக்கிறாயே என்று அவன் குறிப்பிட்டான். இதற்காக தீமோத்தேயுவின் மம்மியையும் பாட்டியும் தான் நாம் பாராட்ட வேண்டும், லூயிஸ் அண்ட் யூனிஸ். பள்ளிக்கூடத்திலே பிள்ளைகள் படித்துவிட்டு வந்த பிறகும் பாட புத்தகங்களை திறந்து வைத்துக் கொண்டு படி படி என்று பெற்றோர் எத்தனை மணி நேரம் பிள்ளைகளோடு செலவிடுகின்றனர். போட்டி நிறைந்த இவ்வுலகில் இது தேவைதான். ஆனால் பிள்ளைகளை எவ்வளவு நேரம் திருமறையோடு செலவழிக்க வைக்கிறோம்? இவ்வித பாரபட்சம் கடவுளுக்கு எவ்வளவு கோபம் உண்டாக்குகிறது என்று நாம் நினைப்பதில்லை. தீர்க்கன் ஓசியா மூலம் ஆண்டவர் இவ்விதம் சாடினார். நான் என் வேதத்தின் அரிய சத்தியங்களை என் மக்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவர்களோ அதை யாருக்கோ என்று கருதிவிட்டார்கள். தமது கோபத்தில் அவர் தொடர்ந்து என்ன சொன்னார் தெரியுமா? நீ உனது கடவுளின் வேதத்தை மறந்து விட்டாய், நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். பயமா இருக்கிறது. நான் மரியாளை வணங்குவதில்லை, ஆனால் அவளை வாழ்த்துகிறேன். I don't worship Mary, but I hail Mary. தனது திருமகனை அவரது மீட்பின் பணிக்கு ஆயத்தப்படுத்த அவள் இறைவனோடு எவ்வளவாய் ஒத்துழைத்தாள் தெரியுமா? தேவாலயத்திலிருந்த வேத மேதாவிகள் கூட அதிசயமிக்கும் அளவிற்கு இளைஞன் இயேசுவின் மனதையும் இருதயத்தையும் அவள் திருவசனங்களினால் நிறைத்து வைத்தாள். அவரது பன்னிரண்டு வயது முதல் முப்பது வயது வரை அவருக்கு வேதாகம ஆசிரியையாயிருந்தாள். ஒரு தச்சன் வீட்டில் நிறைய கல்வி கற்காத நிலையில் அத்தனை வீட்டு பொறுப்புகளின் நடுவில் மற்ற பிள்ளைகளையும் கவனித்துக் கொண்டு தனது மூத்த மகனுக்கு வேதத்தை கற்பிக்க நேரம் செலவழிப்பது என்பது கிராமத்து பெண்மணி மரியாளுக்கு எளிதாகவா இருந்திருக்கும்? மேரி என்ற பெயர் இன்று சாதாரணம். ஆனால் மேரியை போன்ற தாய்மார்தான் அபூர்வம். பாமாலையிலே ஒரு அழகான ஒரு கவி உண்டு. தீயோர் சொல்வதை கேளாமல், பாவத்துக்கு விலகி, பரிகாசரை சேராமல், நல்லோரோடு பழகி, கர்த்தர் தந்த வேதம் நம்பி, வாஞ்சை வைத்து அதைத்தான் ராப்பகலும் ஓதும் ஞானி என்றும் வாழும் பாக்கியவான்.
ஓய்வு நாள் பள்ளியிலே எனக்கு கற்பிக்கப்பட்ட ஒரு பல்லவி என் நினைவுக்கு வருகிறது. The B I B L E, yes, that's the book for me. I stand alone on the word of God, the B I B L E. வேத புத்தகம் எனக்கேற்ற புத்தகம், நான் நிற்கும் வேத வாக்குத்தானே வேத புத்தகம். பெற்றோரே, உங்களுக்கு ஒரு சிறிய ஆலோசனை. உங்கள் பிள்ளைகளுக்கு அவர்கள் பத்து வயது வருவதற்கு முன்பதாகவே ஐந்து வயது முதல் வாசிப்பதற்கு the kids Bible என்று New International Version Zondervan Publishers வெளியிட்டிருப்பதை வாங்கி கொடுங்கள். அவர்கள் பத்து வயதை தாண்டிய பிறகு அவர்கள் டீனேஜர்ஸாக இருக்கும் பொழுது the student Bible என்று அதே என்ஐவியிலே இருக்கிற வேதாகமத்தை வாங்கி கொடுங்கள். அவர்கள் இதை வாசிக்கிறார்களா என்று சொல்லி பார்த்து அவர்களை ஊக்குவியுங்கள். அவருடைய எதிர்கால வாழ்க்கைக்கு இது ஒரு நல்ல உறுதுணையாக, நல்ல அடித்தளமாக அமையும். அப்பொழுது அவர்களும் ஒரு நாளிலே சொல்வார்கள், உமது சாட்சிகள் என் தியானமாய் இருக்கிறபடியால் எனக்கு போதித்தவர்கள் எல்லாரையும் விட அறிவுள்ளவனாய் இருக்கிறேன். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, உம்முடைய திருவசனத்தை உம்முடைய பொக்கிஷமாக, உம்முடைய ஈவாக, உம்முடைய வரமாக, உம்முடைய வெகுமதியாக நீர் எங்களுக்கு இலவசமாய் தந்ததற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆனாலும் அதை யாருக்கோ என்று அந்நிய காரியமாய் நாங்கள் எண்ணிவிட்ட எங்கள் பாவத்தை மன்னியும். எங்கள் பிள்ளைகளோடு போதுமான நேரம் திருவசனத்தை திறந்து வைத்து நாங்கள் செலவழிக்காத எங்களுடைய பாவத்தை எங்களுக்கு மன்னியும் ஆண்டவரே. இனியாவது, இன்று முதலாவது போதுமான நேரம் எங்களுடைய சிறு பிள்ளைகளோடு கூட உட்கார்ந்து வசனத்தை சொல்லிக் கொடுப்பதிலும் மனனம் செய்வதற்கு அவர்களை ஊக்குவிப்பதிலும் நாங்கள் நேரம் எடுக்க, சிரத்தை எடுக்க எங்களுக்கு உதவி தாரும். எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு பொக்கிஷமாக, எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல அடித்தளமாக உம்முடைய வேதத்தை எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் கொடுத்துவிட எங்களுக்கு கற்றுத்தாரும். துதி கனமகிமை நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.